பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
உழவர் உலகம்.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
செம்பருத்தி, இங்க கொஞ்சம் வாயேன்.
இதோ வாரேன்க்கா. என்ன விஷயமா கூப்பிட்டீங்க?
அட, அது ஒன்றும் இல்லை செம்பருத்தி, எனக்கு உடம்பு கொஞ்சம் சரியில்லை. 2 நாளாக மூட்டு வலி அதிகமாக இருக்குது. ஆஸ்பத்திரிக்கு வேற கிளம்பிட்டு இருக்கேன். நீ வந்து என் வீட்டு சாவியை கொஞ்சம் வாங்கிக்கோ. என் பசங்க வந்தால் கொடுத்துட்றியா?
கண்டிப்பா கொடுத்துட்றேன்க்கா. ஏன்க்கா இன்னும் உங்களுக்கு மூட்டு வலி சரியாகலையா?
அது சரி, நல்லா கேட்டப்போ. அது சரியாயிருந்தா நான் ஏன் இப்படி அவஸ்தைப்பட போறேன் சொல்லு. போகாத ஆஸ்பத்திரி இல்லை, சாப்பிடாத மாத்திரை இல்லை, ஒன்றும் சரியாக மாட்டேங்குது இந்த காலு வலி. என்னத்தை செய்யறதுனே புரியல போ.
அக்கா, முன்னாடியெல்லாம் உணவே மருந்துன்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப அந்த உணவே பல வியாதிகளை கொண்டு வருது. எல்லாம் கட்டுப்பாடு இல்லாம ரசாயன உரத்தை போடுறாங்க. அதனால வர பிரச்சனை தான் இது.
செம்பருத்தி, உண்மையான வார்த்தைகள் நீ சொன்னது. அதனால தான் இப்போ நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். ரசாயன உரம் இல்லாமல் வளர்க்குற காய்கறிகளை, அதாவது இயற்கை முறையில் வளர்க்குற காய்கறிகளை தான் இனிமே வாங்கி சாப்பிடணும்னு இருக்கேன். என்ன, நான் முடிவெடுத்திருக்கிறது சரிதானே?
நல்ல முடிவை தான்க்கா எடுத்திருக்கீங்க. ஆனா நீங்க ஏன் வெளியில போய் வாங்க போறீங்க? உங்ககிட்ட தான் நிலம் இருக்குல்ல, அதுலயே நீங்க இயற்கை விவசாயம் பண்ணலாமே.
நல்ல யோசனை தான் நீ சொல்றது. ஆனா எனக்கு இந்த இயற்கை முறையில விவசாயம் பண்றதுக்குரிய விஷயங்கள் எதுவும் தெரியாதே. அந்த விவரங்களெல்லாம் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டு பண்ணா தன்னம்பிக்கையோட பயிர் பண்ணலாம். இல்லைன்னா ஒரே குழப்பமா இல்ல போயிடும்.
ஆமாக்கா, நீங்க இயற்கை முறைக்கு மாற போறேன்னு மனசு வச்சதே பெரிய விஷயம்க்கா. ஒரு விஷயத்துல நமக்கு ஆர்வம் வந்துருச்சுன்னா அதுவே நமக்கு தானா வழியை காட்டும்.
அடாடா, அப்போ இயற்கை விவசாயத்தை நான் உடனே ஆரம்பிக்கலாம்னு சொல்றியா நீ?
ஆமா, ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். ஆனா அதுக்கு முன்னாடி அதுல இருக்கிற நிறை குறைகள், சவால்கள் எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்பதான் முழுமையா இருக்கும்.
அது சரி, நீ சொல்றது சரிதான். ஆனா அதை தெரிஞ்சுக்கக்கூடிய வழிதான் என்ன இருக்கு?
அக்கா, இயற்கை விவசாயத்துல முன்னோடியா பல பேர் இருக்காங்க. அவங்களோட அனுபவங்களை நீங்க கேட்டா உங்களுக்கே ஒரு தெளிவு வந்துடும்.
அட ஆமா செம்பருத்தி, நல்ல யோசனை தான் இது. ஆமா, அப்படி உனக்கு யாராவது தெரிஞ்சா எனக்கு சொல்லேன், போய் விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டு வந்துருவோம்.
சொல்றது மட்டும் இல்ல, நேர்லயே கூட்டிட்டு போறேன் வாங்க.
அட, எங்க புள்ள, எங்க கூட்டிக்கிட்டு போற?
நம்ம ஊர்ல நடக்கிற விவசாய கூட்டத்துக்கு தான் உங்களை கூட்டிட்டு போறேன். அங்க இயற்கை வேளாண்மை பத்தி திருவள்ளூர் மாவட்டம் குப்பம் கண்டிகை இ. சண்முகம் அவங்களோட அனுபவங்களை சொல்ல போறாங்க. நாம அதை கேட்டு தெரிஞ்சுப்போம்.
என்ன பயிர்கள்லாம் நீங்கள் சாகுபடி செய்கிறீங்க?
நான் வந்து காய்கறி வகையில் ஒரு 10 ரகம், கீரை வகையில் ஒரு 7-8 ரகம் பண்ணுறேன். சம்பா பருவத்தில் வந்து பாரம்பரிய நெல் ரகம் மட்டும் ஒரு 2020லேருந்து பண்ணின்னு இருக்கிறேன்.
காய்கறிலாம் என்னென்ன சாகுபடி பண்ணுறீங்க?
மிளகாய், கொத்தவரை, வெண்டை, பாகல், புடலை, கொடி வகை பயிரெலாம் நல்லா இயற்கையில் நல்லாவே வருது. அது தொடர்ந்து எல்லாத்தையுமே பண்ணுறேன். பீர்க்கன், சொரை, பரங்கி பூசணி, சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி 3 மாதத்துக்கு ஒரு தடவை சீசன் மாறிக்கிட்டே இருக்குல்ல, அதுக்கேற்ற மாதிரி நான் காய்கறி தொடர்ந்து பண்ணுறேன். கீரை வந்து அறுத்தா துளுக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். அரைக்கீரை, புளிச்சக்கீரை, குள்ளக்காசினி, கொம்பு காசினி, அதை 2 ரகம். முருங்கைக்கீரை வந்து தொடர்ந்து ஒரு 4வது வருஷமாக இருக்குது. அகத்திக்கீரை வந்து இந்த அமாவாசையானா கொஞ்சம் வேகமான விற்பனை. அது வந்து ஒரு 15 சென்ட்டில் வச்சுக்கிறேன். அதுவும் ஒரு மாதத்தில் ஒரு 2000லேருந்து 3000 வரைக்கும் ஒரே டைமில் அந்த 10 சென்ட்டில் கிடைக்கும். மாதம் மாதம் ஒரு டைம். இதெல்லாம் வந்து தொடர்ந்து பண்ணுறேன் சார் நான்.
காய்கறிலாம் எந்தெந்த பருவத்தில் என்ன காய்கறிகள் சாகுபடி பண்ணுவீங்க?
கார்த்திகை பட்டத்தில் பார்த்தீங்கன்னா கத்திரி, மிளகாயெல்லாம் ஆரம்பிச்சிடும். வெண்டை வந்து புரட்டாசிலே போடுவோம். ஏன்னா அந்த மழை காலத்தில் அப்படியே காப்பாற்றி வச்சிருந்தோம்னா கார்த்திகை மார்கழியில் நல்ல விலை போகும். அதனால் வந்து சீசனை முன்கூட்டியே புரட்டாசியில் நாற்று விடுவோம். ஐப்பசியில் நடுற மாதிரி ஸ்டேஜ் கொண்டு வருவோம் அதெல்லாம். அதுக்கப்புறம் மழை விட்ட பிறகு கொடி வகை பயிர் பனி சீசனில் பூசணி, கொடி வகை பயிரெலாம் பாகல், புடலை இதெல்லாம் வந்து பந்தல் சீசன் போடுவோம் சார். அவரை வந்து தொடர்ந்து இந்த ஆடி பட்டத்தில் போட்டுருவோம். கொடி அவரை வச்சுக்கிறோம் நாங்கள் பாரம்பரியமாக தொடர்ந்து. இது கடையில் வாங்குற மாதிரி அந்த ஹைப்ரிட் அது மாதிரிலாம் இல்லை, நாட்டு ரகம். அது கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமாக நாங்கள் பண்ணிருக்கிறோம். பந்தல் அவரை இன்றைக்கும் பண்ணுறோம். பந்தல் அவரையில் வந்து மேலே பந்தல் போட்டுருவோம், கீழே கொம்பு நடுவோம் பாருங்கள். அந்த கொம்புக்கு இடையில கயிறு கட்டிட்டு தக்காளி பயிர் வைப்போம். அதில் 10 சென்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 ரகம் வர மாதிரி பண்ணிவிடுவோம். அந்த இடையில மணத்தக்காளி கீரையும் நடுவோம்.
அதனால் நிலம் முழுதுமே வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு பயிரை வந்து சாகுபடி செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க.
ஆமாம், தொடர்ந்து ரொட்டீனாக பண்ணிக்கின்னு இருப்போம். நிலம் கேப் கூடாத பண்ணுறது தப்புன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் நான் புழுதி எடுக்க சொல்லவே வந்து அந்த ஓட்டமேற்றி உரத்தை போட்டுட்டு தான் ஏர் ஓட்டுவேன். ஏர் ஓட்டிட்டு போதை ஓட்டினோம்னா அந்த சத்து வந்து செடி ஓரளவுக்கு வளர்ச்சி வர வரைக்கும் அது நல்லா வேலை செய்யுதுங்க.
கத்தரி, வெண்டை இந்த மாதிரியான பயிர்கள்லாம் நிறைய இந்த பூச்சி நோயெல்லாம் தாக்குதல் இருக்குமே, அதுக்கெல்லாம் என்ன செய்கிறீங்க?
அது வந்து சார், நான் ஏற்கனவே ஃபெர்டிலைசர் போட்டும் பண்ணியிருக்கிறேன், உரமும் போட்டு பண்ணியிருக்கிறேன். அப்போ தான் வந்து பூச்சி அளவில்லாத நம்ம கண்ட்ரோலே பண்ண முடியாது. ஆனால் இயற்கை உரம் யூஸ் பண்ண சொல்ல பூச்சி கிட்டத்தட்ட ஒரு 60-70% கம்மியாக தான், சும்மா லேசாக தான் வருது. செடி வந்து ஒரு 25 நாள் 30 நாளுக்குள்ளே என்ன பண்ணும், மஞ்சள் வண்ணம் நீல வண்ணம் அட்டை வச்சுடுவேன்.
இனக்கவர்ச்சி பொறிகள்.
இணக்க வச்சு பொறி அதெல்லாம் வச்சதுனால பூச்சி வந்து கிட்டத்தட்ட ஒரு 60-70% அதிலேயே குறைஞ்சி போகுது. அதுக்கப்புறம் பூச்சி வர்றதுக்கு முன்னாடி பத்திலை கஷாயம், முட்டை கரைசல்லாம் வந்து வாரம் ஒரு முறை கொடுத்துக்கினே இருந்தோம்னா பூச்சி கிட்டவே வராதுங்க. பூச்சி இறங்கின பிறகு தான் கண்ட்ரோல் பண்ண முடியாது இயற்கை விவசாயத்தில். ஆனால் வாரம் ஒரு முறை தொடர்ந்து பண்ணும்போது கண்டிப்பாக வந்து பூச்சி வர வாய்ப்பே இல்லை.
ஆனால் ஆரம்பத்தில் முன்னாடியெல்லாம் இந்த உரம் பயன்படுத்துறது, பூச்சி மருந்து இதெல்லாம் பயன்படுத்திகிட்டு இருந்திருக்கீங்க.
அது உரம் பயன்படுத்தும் போது போட்ட உடனே 4 நாளில் கருப்பாகிடும் செடி, அந்த வேகத்திலே பூச்சி வந்துடும். இப்போ தான் நல்லா ஓரளவுக்கு செட் ஆச்சு. பாரம்பரிய நெல்லில் வந்து எங்களுக்கு லாபம் அடைகிற மாதிரி நெல் ஆகலை. ஏன்னா ஏக்கர் 10 மூட்டை எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. காய்கறியெல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்ல சார். கொடி வகை காய்கறியெல்லாம் அருமையாக வருது இயற்கை விவசாயத்தில்.
எதனால் இந்த மாதிரி இயற்கை விவசாயத்துக்கு நீங்கள் மாறுனீங்க?
பந்தல் காய்கறியெல்லாம் போடுவேன். அப்போ பூச்சி மருந்து மேலே ஸ்ப்ரே பண்ண சொல்ல தலையெல்லாம் பட்டுரும். அதுக்கப்புறம் வாந்தி, மயக்கம் அந்த மாதிரி தொந்தரவுலாம் அதிகமாக இருக்கும். சரி, இந்த ஐடியாவில் போகலாம் அப்படின்ற மாதிரி இந்த இயற்கை விவசாயத்தில் பூச்சி கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முதல்ல அந்த பத்திலை கஷாயம் தான் ஸ்டார்ட் பண்ணேன் முதல்ல. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு கண்ட்ரோல் வந்தது. ஆனால் உரம் போட்டுக்கினே இதை பார்த்தா அதுக்கப்புறம் கண்ட்ரோல் வந்து அப்படியே மொத்தமாக மாறிடலாம். ஏன்னா ஹெல்த்துக்கும் நல்லாயிருக்கும், உடம்பு வந்து பிரச்சனை இல்லாத ஆயிடுச்சு. அப்போது நல்லா இருந்தது.
ம். இந்த 10 இலை கஷாயங்கிறது என்னென்ன இலைகளை போட்டு செய்கிறதுங்க? எப்படி செய்கிறது?
200 லிட்டர் தண்ணி எடுத்துக்கணுங்க சார். அதில் வந்து எருக்கு, வேம்பு, நொச்சி, நொணா, புங்கநிலை, ஆடாதோடா, வேலிப்பருத்தி, ஆமணுக்கு 10 ரகம் எடுத்து தூளாக வெட்டிட்டு ஒரு 10 லிட்டர் கோமி எடுத்து தூளாக வெட்டின இலையில 200 லிட்டர் ட்ரம்மில் போட்டு 200 லிட்டர் தண்ணி போட்டுருவோம். அதில் பால் பெருங்காயம் ஒரு 100 கிராம் போடுவோம் நசுக்கி. அது கூட வந்து 2 கிலோ சாணத்தை ஆட் பண்ணிவிடுவோம். இது கூட வந்து இதுவும் இல்லாத முருங்கை இலையும் கருவேப்பிலையும் வந்து இரும்பு சத்து உடையது. அது வந்து செடிக்கு சத்து கொடுக்குன்றதுனால அதையும் சேர்த்து அதில் ஆட் பண்ணிவிட்டு அது புழு பிடிக்காத இருக்கிறதுக்கு டெய்லியும் கலக்கணும். அதை கலக்கி அதை மூடி வச்சிருந்து 21வது நாள்லேருந்து அதை 10க்கு 1ன்ற ரேஷியோவில் நாங்கள் பயன்படுத்துகிறோம் சார். ஸ்ப்ரே பண்ணுறோம், வடிகட்டிடுவோம், அவ்வளோதான்.
அது என்ன வடிகட்டிடணுங்களா? வடிகட்டி அதை வந்து
அதை அப்படியே பயன்படுத்துவோம். டேங்க்கில் 10 லிட்டர் தண்ணிக்கு 1 லிட்டர் அந்த இலை கஷாயத்தை ஸ்ப்ரே பண்ணாவே போதும் சார். தொடர்ந்து வாரம் ஒரு முறை அதையே கொடுத்துருந்தாலே ஓரளவுக்கு கண்ட்ரோல் நல்லாயிருக்கும்.
அதனால் என்னெல்லாம் உங்களுக்கு பலன் கிடைக்குதுங்க?
காயெல்லாம் வந்து பூச்சி இல்லாமல் தான் இருக்கிறோம், நல்லா இருக்குதே.
ம்.
வேறு அது வேறு. எங்களுக்கு வந்து லோக்கல்லையே வந்து வியாபாரிங்க அங்கேயே வீட்டுக்கிட்ட நாங்கள் வந்து நிலத்தை விட்டு வெளியே எடுத்து போக மாட்டோம். எங்கள் ஊர்லேருந்து கிட்டத்தட்ட 200 பேர் வியாபாரத்துக்கு வெளியில் போகிறாங்க. அதில் வந்து ஒரு 7-8 பேர் எங்களுக்கு வந்து ரெகுலர் கஸ்டமர். காய் அறுத்த உடனே அப்பயே எடை போட்டு சாயந்தரம் 4 மணிக்கு போனால் 6 மணி வரைக்கும் அதான் வேலை. கீரை கட்டு இதெல்லாம் பண்ணுறது ரெகுலராக பண்ணுவோம் தொடர்ந்து. ஒரு நாள் சனிக்கிழமை மட்டும் வரமாட்டாங்க, ஞாயிற்றுக்கிழமை லீவு. மீதி வாரத்தில் அந்த 7 நாளும் வந்து கண்டினியூவாக போவோம் சார் அந்த வியாபாரம் எங்களுக்கு.
இப்போ இந்த இயற்கை முறையில் நீங்கள் சாகுபடி செய்கிறதுனால அதுக்குன்ட்டு வந்து வாங்குறவங்க இருக்காங்களா? இது இந்த மாதிரி சாகுபடி செய்கிறாரு, இயற்கையாக செய்கிறாரு, நம்ம போய் வாங்குவோம், இதை தான் வாங்கணும் அப்படின்ட்டு வாங்குறவங்க இருக்காங்களா?
ரைஸு வந்து இப்போல்லாம் கேட்டு வாங்குறாங்க சார்.
ம்.
ரைஸ் வந்து திருவிழாங்காட்டில் ஒரு இடம் இந்த முறை வந்து வாசனை சீரக சம்பான்னு ஒன்று போட்டேன். ஒரு பை தான் எடுத்து போய் முதல்ல ஒருத்தர் கேட்டார்னு கொடுத்தேன். அவர் சாப்பிட்டு அவர் 4 பேருக்கு சொல்லி ஒரே வாரத்தில் கிட்டத்தட்ட ஒரு 10 பை வரைக்கும் 25 கிலோ பை அங்கேயே சேல்ஸ் பண்ணேன். வாங்கிட்டாங்க.
அதனால் இயற்கை முறையில் செய்யும்போது நல்லா விற்பனை ஆகுது.
நல்லா எல்லாம் விற்பனை ஆகுது. எங்களுக்கு ரெகுலர் கஸ்டமராண்ட கொடுக்க சொல்ல சொல்லி தான் பண்ணுறோம். அவங்களும் வந்து இந்த மாதிரி உரம் போடாத காய்கறின்னு சொல்லி விற்கிறாங்க. எப்படி இருந்தாலும் மார்க்கெட் ரேட்டுக்கு ஒரு 10 ரூபா கூட்டி தான் விற்றுங்கிறோம் நாங்கள் இன்றைக்கி வரைக்கும். நாங்களாம் சொல்லி தான் முயற்சியில் தான் பண்ணுறோம். வெளியில் கடைக்கு அந்த மாதிரி எடுத்து போய் போடுறதெல்லாம் அந்த மாதிரி இன்னும் பண்ணலை. இவங்க சர்டிஃபிகேட் கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு தொடர்பு கொடுப்பாங்க, அவங்கள வச்சு பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது.
இப்போ இயற்கை முறையில் நீங்கள் தயார் பண்ணுறதுக்கு நிலம்லாம் எப்படி தயார் பண்ணுவீங்க? இப்போ வந்து நீங்கள் அந்த மருந்து அடிக்கிறத பற்றி சொன்னீங்க. நிலத்துக்கும் நம்ம வந்து இந்த உரம் போடுறதுக்கு பதிலாக அதுக்கு ஊட்டச்சத்தெல்லாம் நிலத்துக்கு கொடுக்கணும் இல்லைங்க, அதை எப்படி கொடுக்குறீங்க?
பசுந்தாள் உரம் விதைச்சிடுவோம் சார் முன்கூட்டியே. அது 40லேருந்து 45 நாள் அந்த பூ வர ஸ்டேஜில் அதில் ஏர் ஓட்டி மடித்து உழுதுருவோம். நெல் நடவுன்றது அந்த உரத்துலேயே கூட வரும். இருந்தாலும் அந்த ஊட்டமேற்றி உரம் தயார் பண்ணுறோம் பாருங்க, அதில் வந்து azospirillum, pseudomonas, phospho bacteria, potash bacteria இதெல்லாம் வந்து டன்னுக்கு 5-5 கிலோ மிக்ஸ் பண்ணிவிட்டு, அதுவும் இல்லாத அதில் வந்து அமிர்த கரைசல், ஜீவாமிர்தம் இதெல்லாம் 10-10 லிட்டர் அதில் மிக்ஸ் பண்ணுறோம். மீன் அமிலம் 2 லிட்டரு இதெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி 15 நாள் மூடி வச்சுருந்து மறுபடியும் அந்த சூடு ஆற்றிட்டு 30வது நாள்லேருந்து அதை பயன்படுத்துவோம் அந்த உரத்தை. அது ஊட்டமேற்றி உரம் அது பேர். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு ஒரு 150லேருந்து 200 கிலோ எடுத்து போய் அடி உரமாக சேத்துக்கு போடுவோம். அதுலேயே பாதி நாள் வந்துடும். இருந்தாலும் வந்து நாங்கள் தண்ணிக்கு தண்ணிக்கு வந்து அமிர்த கரைசல், ஜீவாமிர்தம் இதை மாற்றி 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 தண்ணியில் கரைச்சி ட்ரம்மில் கீழே குழா வச்சுட்டு தண்ணி போகிற ஸ்டேஜில் கரெக்டாக விட்டுருவோம். அது போயினே இருக்கும். இப்படி தான் பண்ணுறோம் நாங்கள்.
மண்புழு உரம்லாம் தயார் பண்ணுறீங்களா?
மண்புழு உரம் நான் இது வரைக்கும் பண்ணலை. ஆனால் ஊட்டமேற்றி உரம் தயார் பண்ணுறேன். பண்ணி அதை யூஸ் பண்ண சொல்ல எங்களுக்கு மண் வெட்டி வெட்டினாவே ஒரு வெட்டில் 5-6 மண் புழு உருவாயிடுச்சு,
ஊட்டமேற்றிய தொழு உரம் போடும்போது அந்த மண்புழு அதிகமாகிடுது.
அதிகமாகிடுது,
அதனால் மண்ணோட வளம் வந்து அதிகமாகுது.
வளம் நல்லா இருக்குது.
இப்போ இந்த மாதிரி மண் வளம் வந்து அதிகமாகுது இயற்கை முறையில் செய்கிறதுனால. அதே போல் இந்த ஸ்ப்ரே பண்ணுறீங்க, பூச்சி மருந்துக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் இயற்கை முறையில் தயார் செய்த இதை வந்து தெளிக்கிறீங்க.
சரி சார்.
இதனால் அந்த தரம்லாம் எப்படி இருக்குதுங்க காய்கறி பழங்கள்லாம்?
காய்கறியினுடைய தரம் ரொம்ப அருமையாக இருக்குது சார். இந்த கத்திரிக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கலர் வந்து உரம் போட்டு பண்ணுற இதுக்கு டபுள் மடங்காக விலை விற்கணும், அந்த ரேஞ்சுக்கு கலர்லாம் வருது. நல்ல ஊட்டமாக இருக்குது எல்லா காயுமே. என்னென்னா அவங்க உரம் போட்டு பண்ணுறவங்க அதிகமாக அறுக்குறாங்க, நாங்கள் ஓரளவு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆனால் அந்த லாபம் வந்து நம்ம சொந்த தயாரிப்பு உரத்தை தான் நம்ம பயன்படுத்துகிறோம். ஆயிரக்கணக்கில் கடையில் போயிட்டு வாங்கிட்டு வந்து பண்ணுறதெல்லாம் இல்லை. நாங்களாம் தயார் பண்ணுற உரத்தில் ஓரளவுக்கு இந்த ஈல்டு வந்தாவே நாங்கள் சரி கட்டலாம், நஷ்டம் வரதுக்கு வாய்ப்பு இல்லை,
அதாவது உங்களுக்கு வந்து அந்த செயற்கை உரம் வாங்கி போடக்கூடிய அந்த செலவு குறையுது இல்லைங்களா?
செலவு குறையுது. அதனால் வந்து நம்மளுக்கு காய்கறி குறைவானாலும் ஓரளவுக்கு சரி கட்ட முடியுது.
அதே போல் பூச்சி மருந்து வாங்குகிற செலவும் குறையும்.
ஒரு டைம் வாங்கணும்னா மிளகாய் தோட்டத்துக்கு ஒவ்வொருத்தரும் சொல்கிறாங்க 2000 ரூபாய்க்கு மேலே ஆகுதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. எங்களுக்கு அதெல்லாம் இல்லை, நாங்கள் கையில் வச்சுருக்கிற பொருளையே வச்சு யூஸ் பண்ணுறோம் தொடர்ந்து.
இந்த இலை தலையெல்லாம் உங்களுக்கு வந்து உங்கள் தோட்டத்துல எல்லாம் கிடைக்குதுங்களா?
சார் எங்களுக்கு ஆற்று பகுதி நிலம் கொஞ்சம் தூரம் போனாவே எல்லா இலையுமே இருக்குது.
மற்றபடி இந்த வளர்ச்சி ஊக்கிகளில் இந்த அமிர்த கரைசல் இதெல்லாம் தயார் பண்ணுறேன்னு சொன்னீங்களே, அதெல்லாம் எப்படி தயார் பண்ணுறீங்க?
ஆமாம் சார். அது வந்து வெல்லம் தான் சார் முதலீடு அதிகமாக தேவைப்படுது நமக்கு.
ம் ம்
வெல்லம் மட்டுமே. அமிர்த கரைசல்ன்றது ஒரே நாள் தயார் பண்ணி ஒரு 2-3 நாளில் யூஸ் பண்ணிடணும். அது ரொம்ப ஸ்பீடு. ஒரு 10 கிலோ சாணம், 10 லிட்டரு கோமியம், ஒரு 200 லிட்டரு தண்ணி, 2 கிலோ வெல்லம், இவ்வளோ தான் தேவை அதுக்கு. கரைச்சிட்டு காலை மாலை ஒரு 50-50 சுற்று அந்த ட்ரம்மை சுற்றிட்டு பாதுகாப்பாக நிழலில் மூடி வச்சிட்டோம்னா மறுநாள்லேருந்தே யூஸ் பண்ணலாம் அதை. அது வேகமாக. ஏன்னா நம்ம கையில் எதுவுமே இல்லைன்னா அமிர்த கரைசல் உடனே தயார் பண்ணி மறுநாளைக்கே யூஸ் பண்ணலாம். ஜீவாமிர்தன்றது 3 நாள் தயாராகும்.
அதில் என்னெல்லாம் போடுவீங்க?
அதில் வந்து அதே 10 கிலோ சாணம், 10 லிட்டர் கோமியம், 2 கிலோ பயிர் மாவு, இந்த மூக்கடலை அந்த மாதிரி இருக்கு பாரு, கடலை மாவு, துவரம் பருப்பு, அந்த மாவு 2 கிலோ போடணும். நிலத்தினுடைய நுண்ணுயிர் இருக்கிறத இந்த உரத்தில் நம்ம பெருக்கிறதுக்காக இதை கைப்பிடி எடுத்துன்னு வந்து போட்டு புத்து மண் கொஞ்சம் போடுவாங்க, அதிக ஓட்டம் கொடுக்கும் அது. அதையும் போட்டு பயிர் மாவு 2 கிலோ, இந்த சாணம், கோமியம், இதுதான் வந்து ஜீவாமிர்தம். 3 நாளைக்கு காலை மாலை கலக்கிட்டு 4வது நாள்லேருந்து அதை பயன்படுத்தலாம் சார். 10க்கு 1 ரேஷியோவில் கீழவும் பாய விடலாம், மேலே ஸ்ப்ரேவும் பண்ணலாம். அதே 10க்கு 1.
இப்போ இந்த மாதிரி செடிகளுக்கு கொடிகளுக்கெல்லாம் நீர்ப்பாசனம்லாம் எப்படி செய்கிறீங்க?
கால்வாய் பாசனம் தான் பண்ணிக்கிறேன் இன்றைக்கும். தண்ணி ஊற்றுது பாருங்கள், அந்த இடத்துல ட்ரம் வச்சுட்டு அந்த மருந்து கலந்து லேசாக குழா ஒன்று கீழே செட் பண்ணிவிட்டு அந்த குழாவிலேருந்து வடிஞ்சு போகிற மாதிரி பண்ணலாம்.
இப்போ இந்த இயற்கை முறையில் இந்த அளவுக்கு எல்லாத்தையும் தயார் பண்ணி அதை பயிர்களுக்கு உபயோகப்படுத்துகிறீங்களா? இதெல்லாம் எங்கே கற்றுக்கிட்டீங்க?
மீட்டிங் கூப்பிடுவாங்க வேளாண்மை துறை மூலமாக. எல்லா மீட்டிங்கிலும் நான் கலந்துக்குவேன். நான் ஏற்கனவே வந்து ஒரு 10 இயர்ஸ் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தேன். அதனால் வந்து அவங்க கொஞ்சம் அறிமுகம் அதிகம். அதனால் எல்லாம் வந்து கூப்பிடுவாங்க, எல்லாத்துக்கும் நான் கலந்துக்குவேன். கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளும் மாறலாம் அப்படின்ற ஐடியா நமக்கு வந்தது. அதனால் தொடர்ந்து இயற்கை விவசாயமே மாறிட்டாங்க.
இயற்கையின் வழியிலே சென்று நாம் இனிமேலே விவசாயம் செய்வோம். இயற்கையின் வழியிலே சென்று நாம் இனிமேலே விவசாயம் செய்வோம். செயற்கையாய் வாழ்ந்தது போதும், நாம் சிந்தித்து திசை மாற வேண்டும்.
நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும். முன்னோர்கள் நமக்கென்று தந்தார் மூன்று கடல் சூழ்ந்த வளமான பூமி. முன்னோர்கள் நமக்கென்று தந்தார் மூன்று கடல் சூழ்ந்த வளமான பூமி. எந்நாளும் அதை போற்றி காத்து இனி வருவோர்க்கு வழங்குதல் வேண்டும்.
இப்போ இயற்கை விவசாயத்தில் இந்த களை கட்டுப்பாடெல்லாம் எப்படி பண்ணுறீங்க?
கையால் தான் சார் எடுக்கிறோம், வேறு வழி இல்லை. கலப்பை ஒன்று வச்சுக்கிறேன், அதில் கொஞ்சம் தள்ளி கிள்ளி ஓரளவு கொஞ்சம் மண் லூஸ் கொடுத்து தான் ஈஸியாக எடுப்பாங்க. 10 ஆள் செய்கிறத ஒரு 5 ஆள் செய்கிற மாதிரி கொஞ்சம் குறைப்போம்.
அதனால் முழுதாக இயற்கை விவசாயமே நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க.
ஆமாம் சார்.
நெல் சாகுபடியில் இதெல்லாம் சாத்தியங்களா?
நெல் சாகுபடி தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். இருந்தாலும் வந்து அரிசி ஆக்கி சேல்ஸ் பண்ணுறதுனால ஓரளவுக்கு சரி கட்ட முடியுது.
ம் ம்.
இருந்தாலும் வந்து வெளியில் ஃபெர்டிலைசர் போட் பண்ணுறவங்க கிட்டத்தட்ட 35லேருந்து 40 மூட்டை வரைக்கும் அறுக்குறாங்க. எங்களால் அதிகபட்சம் 15 மூட்டையை தாண்டினாவே பெரிய விஷயம் ஏக்கருக்கு. ஆனால் அதை அரிசி ஆக்கி நமக்கு சொந்தத்துக்கு தேவையான அரிசியை எடுத்துகிட்டு மீதியை சேல்ஸ் பண்ணணும். சேல்ஸ் பண்ணும்போது ஓரளவுக்கு நான் சீரக சம்பா வெளியெல்லாம் 150 வரைக்கும் விற்கிறாங்க.
கிலோ 100 ரூபா ரேஞ்சுக்கு தான் விற்றேன் நான், ஒரு கிட்டத்தட்ட 10 பேக்குக்கு. ஆனால் எல்லாம் விரும்பி வாங்கி போகிறாங்க. இப்போ விற்பனை ஆகிடுது.
அதனால் விற்பனை ஆயிரும்.
ஆனால் நம்மளுக்கு வந்து எதிர்பார்த்த லாபம் கம்மியாக தான் இருக்குது, குறைவாக தான் இருக்குது.
ம். அந்த மகசூல் வந்து குறைவாக கிடைக்கும். இப்போ நீங்கள் வந்து இன்னும் பல வருஷங்கள், இப்போ ஒரு 4-5 வருஷம் தொடர்ந்து பண்ணும்போது அது மகசூலும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
வாய்ப்பு இருக்குது சார்.
ம்.
இப்போது நான் முதல் வருஷம்லாம் நஷ்டத்துக்கே பண்ணேன். ஏன்னா ஓரளவுக்கு வருதுன்றப்போ அதை அப்படியே ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்றனால தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தேன். அப்போவும் இடையில இந்த ஸ்டேட் வேளாண்மை துறை பேசுவார், இயற்கை விவசாயம் மாறும்போது இயற்கை வேளாண்மையிலே போயிடாதீங்க, நீங்கள் ஏற்கனவே பயன்படுத்திங்க பாரு, அந்த மருந்தை 50% குறைச்சிட்டு இதை 50% ஆக்ட் பண்ணுங்கள், இடையில உயிர் உரங்களை எருவில் கலந்து இடையில போட்டிங்கன்னா கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவார். அப்படி தான் கொண்டு வந்தேன் நான். அதுக்கப்புறம் ரெண்டாவது வருஷம் மூணாவது வருஷத்துக்கு அதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி ஃபெர்டிலைசரை விட்டுட்டேன்.
நெல் சாகுபடியை பொறுத்த வரைக்கும் நிறைய வந்து நோய் தாக்குதல் இருக்கும், பூச்சி தாக்குதல்லாம் இருக்கும் இல்லைங்களா?
ம் ம்
அதெல்லாம் எப்படி சமாளிக்கிறீங்க இயற்கை விவசாயத்தில்?
இது வரைக்கும் இல்லை சார். நான் 4வது வருஷம் இப்போ பண்ண போகிறேன்.
ம்.
3 வருஷமாகவும் ஒன்றுமே இல்லை. என்னன்னா முன்கூட்டியே 25 நாளில் இந்த பத்தியில கசாயம் அடிக்கணும்னா அன்றைக்கி பண்ணிவிடுவேன் நான் உடனே. ஏன்னா லேட் பண்ண மாட்டேன், அது வர்றதுக்கு முன்னாடி பண்ணிடுறது. அதே மாதிரி அந்த நெல்லில் பூ வருது பாருங்கள், அப்போவே வந்து தேமோர் கரைசல்னு ஒன்று இருக்குது. தேங்காய் பால் மோரில் மிக்ஸ் பண்ணி 8 நாளில் அதை ப்ராசஸ் பண்ணி பண்ணுறது. அதை அடிச்சோம்னா பூக்கள் கூட ஒரு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறது கூட அதிகமாக பூக்க வாய்ப்பு இருக்குது. அந்த இதுவும் டெக்னிக்கல்லாம் பண்ணுவேன். மீன் அமிலம் தொடர்ந்து தண்ணியில் ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை இடையில விட்டுக்கினே இருப்பேன். அதெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி நான் ஒரு தண்ணிக்கு கூட உரம் இல்லாத காலியாக தண்ணி பாய்ச்சந்தே இல்லை. அந்த மாதிரி உரத்தை வந்து உடனே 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 தயார் பண்ணிட்டு தான் நம்ம சொந்த பொருளை வச்சு பண்ணுறோம். இது வெல்லம் மட்டும்தான் சார் முதலீடு, அதில் மீதி எதுவும் எங்களுக்கு பெரிய முதலீடு எதுவும் கிடையாது.
ம்.
அதுதான், அதனால் தொடர்ந்து பண்ணுறதுனால அதிலெல்லாம் பிரச்சனை இல்லை.
அதுக்கு நெல் பயிருக்கு அந்த நிலம்லாம் எப்படி தயார் பண்ணுவீங்க?
நெல் அதை பசுந்தாள் உரத்தை இப்போ விதைச்சிட்டோம் சார். இப்போது 15 நாள் ஆயிடுச்சு. 45 நாள் வரைக்கும் விட்டு பூ வரும்போது அதை மடித்து உழுதுட்டு, சேற்றுல மடித்து உழுதுட்டு நல்லா மக்கின பிறகு அதுக்கப்புறம் நாற்று எடுத்து நடுவோம். அதுக்கு முன்னாடி இந்த ஊட்டமேற்றிய உரத்தை ஒரு டைம் ஆக்ட் பண்ணிவிடுவோம். அமிர்த கரைசல், மீனமிலம், பஞ்சகாவியம் யூஸ் பண்ணுவோம், ஜீவாமிர்தம் இதெல்லாம் வந்து தொடர்ந்து ஒரு தண்ணிக்கு ஒரு டைம் போய் பாய்ச்சிக்கினே இருப்போம். அதனால் வந்து வீரியம் குறையாமல் ஓரளவுக்கு வரும்.
பயிர் வந்து வீரியமாக இருக்கிறதுனால அந்த பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல்லாம் குறையும்.
எதுவும் இல்லை சார், எல்லாம் இல்லை. ஆனால் என்னென்னா உரம் போட்டு பண்ணுறவங்களுக்கு ரொம்ப கருக்கருன்னு வரும்.
ம்.
இது வந்து லைட்டாக வெளுத்தா மாதிரியே இருக்கும், வளர்ச்சி நல்லா கரெக்டாக இருக்கும். அதனால் வந்து பூச்சி வர்றதுக்கு வாய்ப்பே இருக்காது.
அந்த நெல் மணிகள்லாம் எப்படி நல்லா திரட்சியாக இருக்குமா?
நல்லா நல்லா திரட்சியாக இருக்குது சார்.
ம்.
என்னென்னா அறுவடை பண்ணால் நெல் ஆக மாட்டேங்குது. சீரக சம்பா என் விளைச்சலை பார்த்தா எல்லாமே வந்து 25லேருந்து 30 மூட்டை ஏக்கருக்கு வரும்ன்ற மாதிரி பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சுது. அது அறுவடை பண்ணால் ஒன்றுமே இல்லை, 13 மூட்டை 12 மூட்டை ஏக்கர் வருது. சீதோசனம் மாறி மாறி மழை பெய்யுது சார். ஐப்பசினா ஐப்பசியில் மழை பெய்யணும், கார்த்திகையில் லேசாக மழை பெஞ்சு விட்டுருவோம்.
ம். ம். ம்.
அப்படி இல்லை, இது இந்த மாதம் ஆனி மாதத்தில் 30 நாளும் மழை பெஞ்சிடுச்சு, எதையுமே பண்ண முடியல. அந்த சீதோசனம் நமக்கு ஏற்றவாறு வரல. அது காலம் கரெக்டாக எந்த டைமில் மழை பெய்யணுமோ பெய்யணும்.
எந்த டைமில் வெயில் காயணுமோ காயணும். அந்த மாதிரி இருந்தால் விவசாயத்துக்கு வந்து 100% சக்ஸஸ் பண்ணலாம். நம்ம எதிர்பார்த்த மாதிரி இல்லை, மாறி மாறி வர்றதுனால ரொம்ப கஷ்டமாகுது. அதுவும் இந்த வருஷம் வந்து அளவில்லாத வெயில், இப்போ 112 வரைக்கும் கூட போயிடுச்சு சார். ரொம்ப கஷ்டம் விவசாயத்துக்கு.
அதனால் இயற்கை முறையில் பண்ணுறதுனால மட்டும் அது மகசூல் குறையுதுன்னு சொல்ல முடியாது.
அதெல்லாம் சொல்ல முடியாது.
இந்த சீதோஷ்ண நிலையும் காரணம்.
சீதோஷ நிலை தான் ரொம்ப காரணம், அதிகமாக காரணம் தான்.
இப்போ இந்த மாதிரி வெயில் ரொம்ப அதிகமாக போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ இந்த இயற்கை முறையில் பண்ணுறதை விட அந்த செயற்கை முறையில் பண்ணுறது இன்னும் அதிகமாக பாதிப்பு ஏற்படும் இல்லைங்களா?
பாதிப்பு கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்குது சார்.
ம்.
இப்போ ஏற்கனவே வந்து செயற்கை உரம் போடுறதுனால தரையே வந்து ரொம்ப கடினத்தன்மை ஆகிடும், வெட்டவே முடியாது மண் வெட்டி எடுத்து. இது இயற்கை உரத்தில் அப்படி கிடையாது, பொது பொது பொதுன்னு அருமையாக மண்ணு மேலே நடந்தால் பஞ்சு மேலே நடக்கிற மாதிரி ஆகிடும். இதுதான் இதுக்கு அதுக்கிற வித்தியாசம்.
அதேபோல் அந்த பயிரும் அந்த தாங்கு சக்தி குறைவாக இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம் சார்.
செயற்கை முறையில் செய்யும்போது ரொம்ப திடமாக இருக்காது பயிர்.
இல்லை, அது வீரியம் வருது, ஆனால் மண்ணுடைய தன்மை போய்க்கினே இருக்குது சார்.
ஆ. ம் ம்.
இப்போது ஒரு அரை ஏக்கருக்கு ஒரு டைம் ஒரு மூட்டை போடுறாங்கன்னா அடுத்த முறை 1.5 மூட்டை போட்டால் தான் அது ஓரளவுக்கு வேலை செய்யுது. வர வர கூடிக்கினே போகுது, அந்த ஃபெர்டிலைசருடைய தேவை வந்து கூடிக்கினே போயிடுது.
ம். ம். ம்.
இன்னும் மண் தரம் கெட்டுக்குன்னு போயினே இருக்குது. அதனால் வந்து இன்னும் போக போக அது மாதிரி தான் ஆகும் தவிர ஃபெர்டிலைசர் குறைச்சிட்டு இதை ஆக்ட் பண்ணாங்கன்னா ஓரளவுக்கு நல்லாயிருக்கும்.
ம். ஆரம்பத்தில் இயற்கை விவசாயத்தில் கொஞ்சம் மகசூல் குறைஞ்சாலும் போக போக உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு வருமானம் வந்துடும்.
கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது சார். நம்பிக்கை வந்துடுச்சு எனக்கு.
ம்.
இனிமேல்லாம் அது செயற்கை விவசாயத்துக்கு மாறுற வாய்ப்பே இல்லை நாங்கள். ஏன்னா ஓரளவுக்கு நம்ம உடல்நிலை நல்லா இருக்குது, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க கூட ரொம்ப சௌகரியமாக இருக்காங்க. அந்த அரிசி சாப்பிட்றதுனால எந்த பிரச்சனையும் இல்லாத இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்குது. அதே காய்கறியை வந்து இப்போ நாங்கள் விளைவிக்கிற காய்கறியை தொடர்ந்து சாப்பிட்றதுனால எந்த பிரச்சனையும் இன்றைக்கி வரைக்கும் இல்லை.
இந்த காய்கறி சாகுபடி பற்றிலாம் சொன்னீங்க. கீரை எப்படி சாகுபடி செய்கிறீங்க? என்ன கீரையெல்லாம் செய்கிறீங்க?
கீரை வந்து அரைக்கீரை, பாலக்கீரை, குள்ளக்காசினி, கொம்பு காசினி, முருங்கை, கருவேப்பிலை கூட ஒரு 30 சென்ட் வச்சுருக்கிறேன்.
ம்.
அது எல்லாமே வந்து அறுவடை பண்ணிக்கினே இருப்பேன், வந்துக்கினே இருக்கும். அந்த மாதிரி கீரை தான் நான் வைக்கிறது. ஒரே டைம் 25 நாளில் பிடிங்கிறாங்க பாரு, அந்த மாதிரி கீரைலாம் நான் வைக்கிறது இல்லை. ஒரு டைம் வச்சுட்டா ஒரு 3-4 மாதம் வரும். இந்த பாலக்கீரைன்னு ஒன்று இருக்குது சார்.
ம்.
அது வந்து ஒரு 5லேருந்து 6 சென்ட் இருக்கும் நான் வச்சது. அது வந்து கார்த்திகை பட்டத்தில் போட்டது. மார்கழியில் எனக்கு ஸ்டார்ட் ஆச்சு. மார்கழி, தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, வைகாசி வரைக்கும் 6 மாதம் வரைக்கும் அதில் அர்த்தம்.
ம்.
அந்த 6 சென்ட்டில் தொடர்ந்து ஒரு நாளைக்கு 30 கட்டாக இருப்பாங்க.
தொடர்ந்து.
அந்த 7 நாளைக்கும் தொடர்ந்தாக இருப்பாங்க. ஒரு நாள் தான் கேப் விடுவாங்க.
ஆனால் வளர்ந்துகிட்டே இருக்கும்.
நிற்கவே நிற்காது, ஒரு நாள் கூட கேப் கிடைக்காது. அந்த லாஸ்ட்டு போகிறதுக்குள்ளே இந்த மோனையில் கரெக்டாக வளர்ந்துடும்.
ம்.
இந்த 6 சென்ட்டில் டெய்லி 300 ரூபாய் 6 மாதத்துக்கு கிடச்சிது. அது வந்து விற்பனை அதாவது சார், அவங்க 30 கட்டாக இருக்கிற ரேஞ்சுக்கு தான் நான் வச்சது.
விற்பனைலாம் எப்படிங்க? விற்பனை. ம்.
6 சென்ட்டு தானே.
ம். ம்.
எங்களுக்கு எவ்வளோ சேல்ஸுக்கு வராங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் எல்லாமே பயிர் வைக்கிறேன் நான். கீரையெல்லாம் வந்து 5 சென்ட்டு 6 சென்ட்டு ஒவ்வொரு கீரையும் அந்த மாதிரி தான் வச்சுருக்கிறது. நாங்கள் அதிகமாகலாம் வைக்கல. முருங்கைக்கீரை மட்டும் ஒரு 25 சென்ட்டில் இருக்குது. அது வந்து வாரத்தில் 2 நாளைக்கு அறுப்பாங்க. அது தொடர்ந்து போய்க்கிருந்தாங்க. அதுவும்
அதனால் உங்களுக்கு வந்து வருடம் முழுவதும் ஏதாவது ஒரு வருமானம் இருந்துகிட்டே இருக்கும்.
இருக்குது சார். இப்போ மழை சீசனில் இப்போ எல்லாத்தையுமே அழிச்சிடுச்சு. ஆனி ஒரு மாதம் ஃபுல்லாக பேஞ்சுது பாருங்கள். எங்களுக்கு இன்னும் 2 மாதம் வருமானம் வந்திருக்கும். சுத்தமாகவே தொடர்ந்து மழை இருக்கிறதுனால வேர் அழுகி ரொம்ப நாசி ஆகிட்டு போயிடுச்சு. ஆனால் இடையில ஒரு வாரம் காஞ்சுது. மறுபடியும் ஒரு 7-8 ரகம் காய்கறி கீரையெல்லாம் உருவாக்கிட்டேன். இன்னொரு 15 நாளில் எங்களுக்கு வருமானம் ஸ்டார்ட் ஆகிடும். இந்த இடையில ஒரு மாதம் 1.5 மாதத்துக்கு ஒன்றும் இல்லாத ஆக்கிடுச்சு. இந்த சீதோஷம் தான் நம்மளை மாற்றி பண்ணுறதுனால அதில் நம்ம அழிஞ்சு போகிறதா இருக்குது அதில்.
அதனால் இயற்கையும் ஒத்துழைக்கணும்.
ஆமாம், இயற்கையும் ஒத்துழைக்கணும், இல்லைன்னா பண்ண முடியாது விவசாயத்தில்.
ம். வேறு என்ன எதிர்காலத்தில் என்ன திட்டங்கள்லாம் வச்சுருக்கீங்க? என்னெல்லாம் செய்யலான் இருக்கீங்க?
நான் ஒன்றும் இல்லை சார், அந்த இப்போ ட்ரம்மில் தூக்கின்னு போயிட்டு வேலை செய்கிறோம். அந்த வென்சுரி ரெடி பண்ணிடணும். மேற்கொண்டு தற்சார்பு இதுன்னு சொல்கிறாங்க பாருங்கள். கோழி பண்ணை வைக்கணுன்ற ஒரு ஆர்வம் இருக்குது. ஆட்டு பண்ணையும் வைக்கணும். மீன் குட்டை ஒரு சின்னதாக எடுக்கணும். வடிகால் மாதிரி போய் அதில் நிற்கணும். நம்ம தண்ணியை மழை தண்ணி வடிகிறது இதெல்லாம் இருக்குது.
ஒருங்கிணைந்த பண்ணையமாக நீங்கள் வந்து முயற்சி செய்கிறீங்க.
ஆமாம் சார், ஐடியா இருக்குது.
ம்.
கம்மியாக இருந்தால் கூட எல்லாத்துலேயும் வருமானம் கொஞ்சம் கொஞ்சம் வந்ததுன்னா, இப்போ நம்ம விவசாயமே சீதோஷ நிலையால் கெட்டு போச்சுன்னா கூட இந்த ஆடு மாடு கோழி ஓரளவுக்கு நம்மளுக்கு கை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ இருக்குங்களா ஆடு மாடு எதுவும்?
மாடு மட்டும் இருக்குது சார். மாடு வச்சு தான் நான் இயற்கை விவசாயம் பண்ணுறேன்.
ம். எவ்வளோ மாடுகள் வச்சுருக்கீங்க?
மாடு ஒரு 3 பசு மாடு இருக்குது சார்.
அதனால் உங்களுக்கு பாலும் கிடைக்கும், இயற்கை விவசாயத்துக்கும்.
இயற்கை விவசாயத்துக்கு தேவையான பொருளெல்லாம் கிடைக்குது சார்.
ம். வேறு என்ன சொல்ல விரும்புகிறீங்க இயற்கை விவசாயத்தை பற்றி?
எல்லாமே இயற்கைக்கு மாறணும். ஏன்னா வந்து இன்றைக்கி ஹாஸ்பிட்டலு தான் பெருக்கின்னு வருது. காரணம் வந்து நம்ம ஃபெர்டிலைசர் இந்த உரத்துங்களை போட்டு சாப்பிட்றதுனால எல்லா நோயும் வருதுன்ற மாதிரி எல்லாத்தையும் ஒவ்வொரு ஊடகமாக பார்த்து தெரிஞ்சுக்கிறோம் நம்ம. அது எல்லாருக்குமே தெரியும். இப்போ இயற்கை தேடி ஒவ்வொருத்தராக வந்துக்கின்னு இருக்கிறாங்க. நம்மளுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களும் மாறினா நம்மளுக்கு இன்னும் உறுதுணையாக இருக்கும், நல்லாயிருக்கும். அதனால் இயற்கை வந்து நான் விட மாட்டேன் என்ன வரைக்கும். இன்னும் இருக்கிறவங்கள மாற்றுறதுக்கு ஐடியா பண்ணுறேன். ஒரு சிலர் வந்து இப்போது அவங்க வீட்டு தேவைக்காக ஒரு 5-6 பேரை மாற்றிருக்கிறேன் எங்கள் ஊரில்.
ஆனால் இப்போ மக்களுக்கும் ஓரளவுக்கு விழிப்புணர்வு வந்துடுது, இந்த இயற்கையான பொருட்களை வந்து வாங்கி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்ட்டு.
வந்துடுச்சு, கண்டிப்பாக வந்துடுச்சு சார். ஆமாம்
அதனால் இதுக்கு வந்து நல்ல வாய்ப்பு இருக்கும் எதிர்காலத்தில், இல்லைங்களா?
ஆமாம், மக்கள் ஒத்துழைக்கணும். நான் ஏன்னா நம்ம இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இந்த விளைபொருளெல்லாம் உருவாக்குறோன்னா அதுக்கேற்ற விலையை நம்ம சொல்கிறோன்னா கொடுக்கணும். அவங்க ஓரளவுக்கு விலை பேசக்கூடாது நம்மளாண்ட.
ம்.
நம்மளை வந்து நியாயமான விலை தான் சொல்கிறோம்.
சில நகரப்பகுதிகளெலாம் அது விலை கொடுத்து வாங்கிறதுக்கும் ஆமாம் தயாராக இருக்காங்க.
வாங்குறாங்க சார், தயாராக இருக்கிறாங்க.
ம் ம்
அது எங்களுக்கு வந்து தொடர்பு ஏற்படுத்தினா போதும் சார்.
ம் ம்.
அரசாங்க அதிகாரியெல்லாம் வந்து எங்களோட தொடர்பு ஏற்படுத்தினா போதும். இன்றைக்கி கூட கேவிகேக்கு வந்தேன், உங்ககிட்ட அரிசி இருக்குது, நாங்களே கூட வாங்கிக்குவோமே, எங்களுக்கு ஃபோன் பண்ணுறதுன்ற மாதிரி கேட்குறாங்க. அந்த மாதிரி அவங்களா வந்து தொடர்பும் கொடுக்கணும். எங்களுக்கு தொடர்பு ஏற்படுத்தி கொடுத்தாங்கன்னா ஓரளவுக்கு நாங்கள் முன்னேறுவோம்.
என்ன மருதாணி அக்கா, இயற்கை வழி வேளாண்மை பத்தி திருவள்ளூர் குப்பம் கண்டிகை இ. சண்முகம் அவங்களோட அனுபவங்களை கேட்டிங்களா? பயனுள்ளதா இருந்துச்சுல்ல?
கண்டிப்பா செம்பருத்தி, அருமையான விவரங்களை தெள்ள தெளிவா இல்ல எடுத்து சொல்லிப்புட்டாரு. இவரோட அனுபவங்களை வச்சு இயற்கை வேளாண்மையை எப்படி சிறப்பா செய்யலாம்னு இப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதனால நானும் இனிமே தைரியமா இயற்கை வேளாண்மை பண்ணலாம்னு இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம்க்கா. இயற்கை வேளாண்மை செஞ்சு விளைய வைக்கிற காய்கறிகள்ல எனக்கும் கொஞ்சம் கொடுங்க.
அட என்ன செம்பருத்தி இப்படி கேட்டுப்புட்ட? உனக்கு கொடுக்காம இருப்பனா என்ன? மூட்டை மூட்டையா கட்டி அனுப்புறேன், அருமையா சமைச்சு சாப்பிடு.
வேளாண் திட்டங்கள். இயற்கை வேளாண்மைக்கான மானிய திட்டம். செயற்கை உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகளின் அதிகரிப்பும் தொடர்ச்சியான பயன்பாடும் சுற்றுச்சூழல் சீர்குலைவு மற்றும் சுகாதார பிரச்சினைகளை ஏற்படுத்த தொடங்குகிறது. எனவே நுகர்வோர் விழிப்புணர்வு மற்றும் சுற்றுச்சூழல் விதிமுறைகள் தொடர்ந்து உருவாகி வருவதால் இயற்கை முறையில் விவசாயம் செய்யப்படும் பொருட்களின் தேவை அதிகரித்து வருகிறது. கரிம வேளாண்மைக்கு ரசாயன உள்ளீடுகளுக்கு பதிலாக உயிரியல் மற்றும் கரிம உள்ளீடுகள் தேவைப்படுகின்றன. மேலும் இந்தியாவில் உயிர் உரங்கள் அல்லது கரிம உரங்களின் உற்பத்தியை அதிகரிக்க வேண்டிய அவசியம் உள்ளது. அதன்படி கரிம வேளாண்மைக்கான தேசிய திட்டத்தின் கீழ் இந்திய அரசு உயிர் உரங்கள் தயாரிக்கும் வணிக உற்பத்தி நிறுவனங்களுக்கு மூலதன மானியம் வழங்குகிறது. திட்டத்தின் நோக்கங்கள். கரிம உர உற்பத்தி நிறுவனங்களுக்கான மூலதன மானிய திட்டம் நபார்டுடன் இணைந்து தேசிய கரிம வேளாண்மை மையம் NCOF மூலம் வேளாண்மை மற்றும் கூட்டுறவுத்துறையால் செயல்படுத்தப்படுகிறது. கரிம இடுபொருட்களை கிடைக்க செய்வதன் மூலம் நாட்டில் இயற்கை விவசாயத்தை ஊக்குவிப்பது, மண்ணின் ஆரோக்கியம் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை பேணுவதன் மூலம் விவசாய உற்பத்தியை அதிகரிப்பது, ரசாயன உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகளை மொத்தமாக சார்ந்திருப்பதை குறைப்பது, இயற்கை விவசாயத்திற்கு மாற்றுவது, ஊட்டச்சத்து வளங்களை ஏற்படுத்துவது மற்றும் மாசு மற்றும் சுற்றுச்சூழல் சீரழிவு தடுப்பது ஆகியவை இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கங்கள் ஆகும். மானியத்திற்கு தகுதியான நிறுவனங்கள். கரிம உரங்கள் அல்லது உயிர் உரங்கள் தயாரிப்பில் ஈடுபட்டுள்ள புதிய மற்றும் ஏற்கனவே உள்ள நிறுவனங்கள் இந்த திட்டத்தின் கீழ் மானியத்திற்கு தகுதியுடையவை. உயிர் உரங்கள் மற்றும் உயிர் பூச்சிக்கொல்லிகள் தயாரிப்பில் ஈடுபட்டுள்ள தனிநபர்கள், விவசாயிகளின் குழு, தனியுரிம நிறுவனங்கள், கூட்டாண்மை நிறுவனங்கள், கூட்டுறவு உரத்தொழில் நிறுவனங்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் ஆகியவையும் மானியம் பெறலாம். பழம் மற்றும் காய்கறி கழிவு உரம் தயாரிப்பு நிறுவனம் அமைக்க திட்டமிடும் நகராட்சிகள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் திட்டத்தின் கீழ் மானியம் பெறலாம். திட்ட இடம். இந்த திட்டத்தின் கீழ் இருப்பிடத்திற்கு குறிப்பிட்ட தேவைகள் எதுவும் இல்லை. எனவே தொழில் முனைவோர் தொழில்நுட்ப ரீதியாக சாத்தியமான மற்றும் வணிக ரீதியாக சாத்தியமான எந்த இடத்திலும் நிறுவனத்தை அமைக்க முடியும். மானியத்தின் வெளியீடு. இந்த திட்டம் கடன் இணைக்கப்பட்ட மற்றும் பின்முடிவு மூலதன முதலீட்டு மானியத்தை வழங்குகிறது. இத்திட்டம் உயிர் உரம் மற்றும் உயிர் பூச்சிக்கொல்லி அலகுகளுக்கு மொத்த திட்ட மதிப்பீட்டில் 25% மூலதன மானியத்துடன் ஒரு யூனிட்டுக்கு அதிகபட்சமாக 40 லட்சம் ரூபாய் வரை வழங்குகிறது. ஒரு யூனிட்டிற்கு அதிகபட்சமாக 60 லட்சம் ரூபாய்க்கு உட்பட்டு மொத்த திட்ட மதிப்பீட்டில் 33% மூலதன மானியத்துடன் பழம் மற்றும் காய்கறி உரம் அலகுகள் வழங்கப்படுகின்றன. திட்ட செலவில் வாங்கப்பட்ட நிலத்தின் விலை, குடிமை பணிகள், ஆலை மற்றும் எந்திரங்கள், அறிவியல் கருவிகள் மற்றும் உபகரணங்கள் போன்றவை அடங்கும். திட்ட செலவில் நிலத்தின் மதிப்பை கணக்கிடுங்கள். அது திட்ட செலவில் 10%க்கும் மிகாமல் இருக்க வேண்டும். நிலம் மற்றும் சிவில் கட்டமைப்புகளின் செலவு மொத்த நிதி செலவினத்தில் 50%த்தை விட அதிகமாக இருக்கக்கூடாது.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி ஏ. சூரியகுமார்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.